கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். எனக்கு அருமையானவர்களே, செய்தியின் தலைப்பு நியாயத்தீர்ப்பின் வார்த்தைகள். அல்லேலூயா. நியாயத்தீர்ப்பின் நாட்களிலே அவ்வார்த்தைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பிலே உங்கள் மத்தியிலே செய்தியை கொண்டு வருகிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் இஷ்டம் போல மனம் போல எதுவும் பேசிவிட முடியாது. உங்களுடைய வாயின் வார்த்தைகளிலே நீங்கள் நீதிமான் என்று தீர்க்கப்படுவீர்கள் அல்லது குற்றவாளி என்று தீர்க்கப்படுவீர்கள். வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக நீங்கள் நிற்கும்போது உலகத்தில் நீங்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளை குறித்து கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, பேச்சு சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறது என்பதற்காக மனம் போல பேசிவிட முடியாது. உங்களுடைய வார்த்தைகளை கர்த்தருடைய வார்த்தைகள் நியாயம் தீர்க்கும். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயம் தீர்க்கிறேன் என்று வேதம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. அது எப்படி என்று சொல்லும்போது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளிலே நியாயம் தீர்க்கும் என்று யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆகவே பேசுகிறவைகளை அளந்து பேசுங்கள், நிதானமாய் பேசுங்கள். உங்கள் வார்த்தைகளெல்லாம் பரலோகம் கவனிக்கிறது என்பதை மட்டுமல்ல, அது பதிவு செய்கிறது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு ஆறுதலாகவும் தேறுதலாகவும் உற்சாகமூட்டுவதாகவுமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் அந்த வார்த்தைகள் நியாயம் தீர்க்கும் வார்த்தைகளாக மாறும். அப்போது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே பேதுரு சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, வல்லமைக்கு நேராய் வழி நடத்தும் வார்த்தைகள் உண்டு. அதேபோல் புறங்கூறும் வார்த்தைகளும் உண்டு, கோல் சொல்லும் வார்த்தைகளும் உண்டு என்று நாம் பார்க்கிறோம். வேதத்திலே நாம் பார்க்கும்போது சொற்கள் மிகுதியினால் பாவமில்லாத போகாது, சகல பிரயாசத்திலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சு வறுமையும் மாத்திரமே தரும் என்று சொல்லி சங்கீதக்காரன் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியிலே உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான் என்று சாலமோன் பதினோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மாறுபாடு உள்ள ஒரு மனிதன் சண்டையை கிளப்பி விடுகிறான். கோல் சொல்லுகிறவன் பிறன் பிறனுடைய சிநேகிதரை பிரித்து விடுகிறான் என்று நாம் அங்கு நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தெட்டில் வாசிக்கிறோம். நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாக சாட்சியாக ஏற்காதே, உன் உதடுகளின் வஞ்சகமான வார்த்தைகளை பேசாதே என்று எச்சரிப்பும் நீதிமொழிகள் இருபத்தி நான்கு இருபத்தெட்டில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவச்சனமே, நாம் ஒவ்வொரு நாளும் அமைதியாக மௌனமாய் கர்த்தருடைய சமூகத்திலே மட்டும் துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டியது நல்லது. பேசுவதற்கு ஒரு காலம் உண்டு, மௌனமாய் இருக்க ஒரு காலம் உண்டு. பிரசங்கி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இவைகளை முழுமையாய் கடைப்பிடிக்கிறவர்கள் யார் என்று பார்க்கும்போது ஒரு கிறிஸ்துவ ஐக்கியம் உள்ளவர்கள் மட்டுமே. அவர்கள் திருச்சபையிலே மௌன காலம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த மௌன காலத்திலே அவர்கள் வெளியில் எங்கும் கடந்து போகாதபடி அவர்கள் துறவிலே அமர்ந்திருந்து மௌனமாயிருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, சில பெண்கள் மௌனத்தை கொடியாக ஆயத்தமாக பயன்படுத்துகிறார்கள்.
அதேபோல் சில பெண்கள் மௌனத்தை கொடிய ஆயுதமாக பயன்படுத்துபவர்களும் உண்டு. புருஷனிடம் மனஸ்தாபப்பட்டு மாதக்கணக்கில் பேசாது இருப்பவர்களும் உண்டு. மௌனம் சாதிப்பவர்களும் உண்டு. பிள்ளைகள் மூலமாக சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்கள். அது கசப்பாய் இருக்கிற மௌனம், அது ஆபத்தானது. அன்பின் வார்த்தைகளை பயன்படுத்தி குடும்பத்தை கட்டி எழுப்புங்கள் என கருமையானவர்களே. எனவே உங்களுடைய வாயின் வார்த்தைகள் எப்படி இருப்பது என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்து சோதித்து பேசுங்கள். தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினைந்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இஷ்டம் போல் நம்ம பேச வேண்டாம். எனக்கு பேச சுதந்திரம் உண்டா? என் வாய் என் நாவு, நான் எதையெல்லாம் பேச வேண்டுமோ பேசுவேன் என்று சொல்லாதபடி கர்த்தருக்கு பயந்து நீதிமானைப் போல நாம் பேசுவோம். காரணம், நம்முடைய வாயின் வார்த்தையிலிருந்து நாம் நீதிமான்களா அல்லது குற்றவாளியா என்பது வெகு விரைவில் வெளிவருவது நிச்சயமாக இருக்கிறது. எனவே நாம் நம்முடைய நாவுகளை அடக்கி கர்த்தருக்கு உகந்த வார்த்தைகளை நாம் பேச கடவோம். விசுவாசியாகிய நாம் புறம் கூறாமல், கோல் சொல்லாமல், பிரயோஜனமற்ற வார்த்தைகளை பேசாமல், தேவனுடைய நாமத்தை மையப்படுத்த பிரயோஜனமுள்ள வார்த்தைகளை நாம் பேசுவோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.